அண்ணா, நீ உண்மையிலே பாஸ் ஆயிட்டியா?
ஆமா meera, அப்புறம் நீயும் பாஸ் ஆயிட்ட. நம்ம ரெண்டு பேருமே பாஸ் ஆயிட்டோம். meera, முதல்ல நீ என்கிட்ட சொல்லு, நீ எங்க போயிட்ட? நான் வர வரைக்கும் நீ அங்கே இருந்திருக்கணும்ல.
அண்ணா, நான் ரொம்ப நேரமா அங்கதான் இருந்தேன், நீ வரலையா? அதனால நான் வெளியே காத்து வாங்க போயிட்டேன். நாட்டம்மா மாமா, அசோக் சித்தப்பா, உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா, நானும் எங்க அண்ணனும் பாஸ் ஆயிட்டோம். இனிமே நம்ம ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லா இருக்க போது இல்லைன்னா? ஹெட் மாஸ்டர், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நானும் எங்க அண்ணனும் பாஸ் ஆயிட்டோம்.
ஒரு நிமிஷம், எக்ஸ்கியூஸ் மீ.
சரிங்க சார்.
ஆ சொல்லுங்க. ஆ.
ஓய் உருப்படாதவனே, ஏன் மூஞ்சி அப்படி தூக்கி வச்சிருக்க? இவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லு. ஏன் பார்த்துட்டு இருக்க? இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க.
நல்லது, உங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் எனக்கும் தான். இப்ப குறைஞ்சது பிரீத்தம் புறாவில் இருக்கவங்க நிம்மதியா இருப்பாங்க.
சும்மாரா.
நாட்டாமா மாமா, என்னாச்சு? நீங்க ஏன் அழறீங்க? பாண்டிக்கு சீட் கிடைக்கலையா, அதனாலயா?
அட இல்ல கண்ணா, இன்னைக்கு எனக்கு பூபதி ஞாபகத்துக்கு வந்துட்டாப்பா. அவன் எங்க இருந்தாலும் கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். வேணா பாரு, உங்களோட வளர்ச்சியை பார்த்து அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். உண்மையை சொல்ற கண்ணா, இன்னைக்கு எனக்கு எப்படி இருக்குன்னா நானே இந்த பரீட்சையில பாஸ் பண்ண மாதிரி இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க அவனுக்கு எப்படி இருக்கும்னு. நான் என்ன சொல்றேன்னா, இது நம்ம ஊருக்கே ஒரு பெருமைக்குரிய விஷயம் கண்ணா. இது வரைக்கும் நம்ம ஊர்ல இருந்து யாருமே இவ்ளோ பெரிய ஸ்கூல்ல படிச்சதே இல்லப்பா. சபாஷ் கண்ணா, சபாஷ்.
நாட்டம்மா மாமா, ஒரு வாட்டி உங்களோட போனை கொடுங்களேன். நான் அம்மாக்கு, பாட்டிக்கு, கௌசல்யா அக்காக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லணும், நானும் எங்க அண்ணனும் பாஸ் ஆயிட்டோன்னு.
இந்தாம்மா, நீயே சொல்லு.
இந்தாங்க அண்ணா, முதல்ல நீங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் இரு கண்ணா. அட, இவ்வளவு சந்தோஷமான விஷயத்த போன்ல சொன்னா நல்லாவா இருக்கும்? இந்த சந்தோஷமான செய்தியை நீயே நேரா உன் அம்மா கிட்ட போய் சொன்னாதானே நல்லா இருக்கும். என்ன?
நாட்டாமா மாமா, நீங்க சொல்றது சரிதான். நம்ம கிளம்பலாமா? போலாமா? இந்தாங்க.
வாங்க போலாம்.
வாங்க.